17ஆம் வசனம். காயின் தன் மனைவி அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள். அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தை கட்டி அந்த பட்டணத்துக்கு தன் குமாரனாகிய ஏனோக்குடைய பெயரிட்டான். இந்த இடத்துல ரெண்டு கேள்வி. காயினுடைய மனைவி யார்? இது அடிக்கடி கேட்கிற கேள்வி. பலர் இதுக்கு பதில் சொல்வதற்கு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அது இப்போது மாடர்ன் தியாலஜில கொஞ்சம் பாப்புலரான ஒரு வியூ ஆகவும் இருக்கிறது. அது என்ன சொல்லுவாங்கன்னா, காட் கிரியேட்டட் ஆடம், ஆண்டவர் ஆதாமை படைத்தார், அவர் ஒரு மனிதன் என்று நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஆனா இதை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி ஒரு வியூ இருக்காது. நம்ம இது ஏற்கனவே ஒரு நாள் சொன்னா என்ன எனக்கு ஞாபகம் இல்லை, சொல்லியிருக்கலாம்னு கருதுகிறேன். ஆண்டவர் மனுக்குலத்தை படைத்தார். என்னது? ஆண்டவர் மனிதனை படைத்தார்னு நாம் படிக்கிறோம். ஆனா மாடர்ன் வியூ என்னன்னா, ஆண்டவர் மனுக்குலத்தை படைத்தார். அந்த மனுக்குலத்திலே பலர் இருந்தார்கள். அந்த மனுக்குலத்தில் ஒருவனுடைய அல்ல ஒருத்தி இவர் திருமணம் செய்தாருங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனா இந்த கருத்தில் உள்ள வீக்னஸ் என்னன்னா, நம்ம புதிய ஏற்பாடை மிக தெளிவாக படிக்கும் போது ஒரு ஆதாம் என்பதுதான் தெளிவா இருக்கிறது. ஒரு ஆதாம் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது இரண்டாம் ஆதாம். ஆகவே மனு குலத்தை படைத்தார் என்று சொன்னால் கூட அது ஒரு மனிதனிலிருந்து தான் அந்த மனுக்குலம் வந்ததை தவிர குரூப் ஆஃப் பீப்புள் ஆகிய மனுக்குலத்தை ஆண்டவர் முதலாவது படைக்கவில்லை. ஆகவே காயினுடைய மனைவி அவனுடைய சகோதரி இல்லை, வேறொருவராக இருக்கலாம் என்று சொல்வதற்காக வேண்டி இன்னொரு இடத்திலே இறையியல் பிரச்சனையை கொண்டு வருகிற ஒரு கருத்தை நாம் இங்கே சொல்ல வேண்டிய தேவையில்லை. சரி, அப்படியானால் எது சரியாக இருக்க வேண்டும்? அதிக சாத்தியமானது ஆதாமுடைய ஒரு மகளில் ஒருத்தியை தான் அவன் திருமணம் செய்தான். இப்போ ஒரு கேள்வியை நமக்கு எழும், அது சரியா? அதுக்கு பதில் என்னவென்றால், நியாயப்பிரமாணத்திலே மோசே அந்த திருமண உறவு முறைகளை வரையறுக்கிறது வரை இது தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்டது, அவ்வளவுதான். It's a temporary provision for the multiplication of the humanity. மனுக்குலம் வளர்வதற்காக, வளர்ந்து பெருகுவதற்காக ஆண்டவர் ஏற்படுத்திய ஒரு தற்காலிக ஏற்பாடு தானே தவிர இது நிரந்தர ஏற்பாடு அல்ல. அவ்வளவுதான். அது நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதோடு அது முடிந்து போகிறது. இன்னும் சிலர் சொல்றாங்க, நியாயப்பிரமாணம் கொடுப்பதற்கு முன்பாகவே அது இயல்பாகவே மக்கள் அப்படி ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டார்கள் என்கிற கருத்து இருக்கிறது. அதுவும் சாத்தியம் தான். ஏன்னா நியாயப்பிரமாணம் வருவதற்கு முன்பாக நம்ம ஆதியாகமத்தை படிக்கும் போதே ஆதியாகமத்திலே பல இடங்கள்ல அந்த நெருங்கிய உறவு முறையில திருமணம் செய்கிற வழக்கம் இல்லை. ஆகவே அதை நாம் அது வழக்கொழிந்த ஒன்றாகத்தான் இருந்தது. ஆனால் நியாயப்பிரமாணத்திலே அது மிக நேர்த்தியாக சட்டமாக கொடுக்கப்பட்டு விட்டதாய் நாம் பார்க்கின்றோம்.
அடுத்ததாக இந்த இடத்துல பட்டணத்தை கட்டினான் என்று பார்க்கிறோம் அல்லவா? அதனால என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நம்ம படிக்கும்போது ஆதி மனிதர்கள் காட்டுவாசி போல் இருந்தார்கள் என்று படிக்கிறோம். ஆனா இந்த வசனத்தை படிக்கும்போது அந்த அளவுக்கு அவர்கள் காட்டுவாசிகளாக இல்லை. அவர்கள் இயல்பாகவே அவங்க எல்லா விதத்திலும் அவங்க வளர்ந்து கொண்டு வராங்க. That means, அதான் ஆங்கில புஸ்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா சிலர் இப்படி சொல்லுவாங்க, காயினுடைய குடும்பம் டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு, அதாவது தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்து செயல்படுத்துவதிலே காயினுடைய சந்ததி சிறந்துதான் இருந்தாங்க. ஏன்னா ஒரு பட்டணத்தை கட்டணும்னா சாதாரணமான வேலை அல்ல. காயின் வந்து மரங்களில் வாழவில்லை, பட்டணத்தை கட்டி இருக்கிறான். அப்படின்னா பட்டணத்தை கட்டணும்னா அதை நிர்மாணிக்கணும், அதுக்கு என்ஜினியரிங் நாலேஜ் தேவை. அன்றைக்கு இருந்தா இன்ஜினியரிங் நாலேஜ் தேவை. ஆகவே காயினுடைய சந்ததி முழு முட்டாள்களாக இருக்கவில்லை அல்லது காட்டுவாசிகளாகவும் இருக்கவில்லை. அவர்கள் அறிவுபூர்வமாக வளர்ந்து கொண்டிருந்ததை அந்த வசனம் சொல்கிறது. அடுத்ததாக அவங்களுடைய பட்டியல் வருகிறது. அது எல்லாம் நம்ம ரொம்ப படிக்க வேண்டாம், ஆனாலும் வாசித்து விடுவோம். ஏனோக்குக்கு ஈராக் பிறந்தான். ஈராத் மெகுயவேலை பெற்றான். மெகுயவேல் மெத்தூசலாவை பெற்றான். மெத்தூசவேல் லாமேக்கை பெற்றான். லாமேக்கு 2 ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான். ஒருத்திக்கு ஆதாள் என்று பேர், மற்றொருத்திக்கு சில்லாள் என்று பேர். இவன் தான் இங்கே பாருங்க, அந்த ஆதாமுடைய அந்த காயினுடைய சந்ததி எளிதாக மற்ற பாவங்களை விழுகிறாங்க. என்ன பாவத்துல? 2 திருமணம். இப்ப சிலர் சொல்றது 2 திருமணம் செய்வதை நம்ம எப்படி சகோதர திருமணத்தை அங்கீகரித்ததோ அதுபோல நியாயப்பிரமாணம் வருவதற்கு முன்பாக அது அங்கீகரிக்கப்பட்டதுங்கிற கருத்து இருக்கிற. ஏன்னா ஆபிரகாமுக்கு 2 மனைவி இருந்ததை பார்க்கிறோம், யாக்கோபுக்கு 2 மனைவி இருந்ததை பார்க்கிறோம். ஆகவே அது நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்பாக இது பெரிய பாவமாக கருதப்படவில்லை என்று சொல்லுவாங்க. ஆனாலும் இவன் தான் முதலாவது அந்த இரண்டாம் தாரத்தை திருமணம் செய்வதை பார்க்கிறோம். அடுத்தது ஆதாள் யாபாலை பெற்றாள். அவன் கூடாரங்களில் வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் தகப்பனானான். அவன் சகோதரனுடைய பெயர் யூபால். அவன் கின்னரக்காரர் நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பனானான். அதனால இந்த காயினுடைய பெயரை குறித்து சொல்லும்போது அந்த பெயருக்கு பல பொருட்களை கொடுக்குறாங்க. அதுல ஒரு பொருள் என்னவென்றால் அதிகமாக உழைப்பவன் என்கிற பெயர் வருகிறது.
அல்லது அடிக்கிறவன் என்கிற பொருள். அடிக்கிறவன்னா சுத்தியில் எடுத்து அடிக்கிற மாதிரி, அதான் இந்த பிளாக் ஸ்மித் இருக்குல்ல, ஸ்மித் அந்த வேலை செய்யறவங்க மாதிரி. அதனாலதான் அவனுடைய சந்ததிகளும் அதே தொழில்கள் அதிகமாக வராங்க. ஸோ அதனால நம்ம வீடு கட்டுவது மற்றும் மற்ற டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸும் அவங்கள்ட்ட இருந்ததை பார்க்கிறோம். சில்லாளும் தூபால் காயினை பெற்றாள். அவன் பித்தளை இரும்பு முதலியவற்றின் தொழிலாளர் யாவருக்கும் ஆசாரியனானான். தூபால் காயினுடைய சகோதரி நாமாள். லாமேக்கு தன் மனைவிகளை பார்த்து, ஆதாளே சில்லாளே, நான் சொல்வதை கேளுங்கள். லாமேக்கின் மனைவிகளே, என் சத்தத்துக்கு செவிவிடுங்கள். எனக்கு காயமுண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன், எனக்கு தழும்புண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்தேன் என்று சொல்றான். இந்த இடத்துல இந்த வாலிபன் யார் என்பது நமக்கு தெரியாது. ஆனா ஒரு முறை நான் ஒரு புஸ்தகத்தில படித்தேன், இங்கே அவன் வாலிபன் என்று சொல்வது காயினை தான் நான் கொன்றான் என்று சொல்றாங்க. ஆனா அது நம்ம அந்த அளவுக்கு அதை எந்த அளவுக்கு அந்த கருத்து சரியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஏன்னா காயின் என்று சொல்லும்போது அது ஏன் அதை காயினா இருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, காயின் மரித்தது அங்க வரல. காயினுடைய மரித்தது அங்க வராது அப்படின்னாலே சிலர் அதை காயினா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா என்ன, அது ஒரே ஒரு புஸ்தகத்துல தான் படித்தேனே தவிர மற்ற எந்த அறிஞரும் அதை குறித்து குறிப்பிடவில்லை. ஆகவே நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அது காயினை தவிர இன்னொரு நபராய் கூட இருக்கலாம். ஏன்னா வாலிபன் என்று தெளிவாக வருகிற அப்படின்னாலே காயின் என்று சொல்லும் போது அவன் அத்தனை வாலிபனாக இருந்திருப்பான். ஆகவே அது காயின் என்கிற கருத்தை நாம் பிரபல்யப்படுத்த வேண்டிய தேவையில்லை. இன்னொரு மனிதனாய் கூட இருக்கலாம். ஆனால் அடுத்த ஒரு கேள்வி, அவன் சொல்லலாம், காயினுக்காக 7 பலி சுமருமானால் லாமேக்குக்காக 77 பலி சுமரும் என்றான். இதை குறித்து சிலர் கேட்பாங்க. இது என்னன்னா வேற ஒண்ணும் இல்ல, பழி வாங்குதல் எனக்குரியது என்பதுதான் தேவனுடைய நியமம். அப்போ ஒரு மனிதனுக்காக இன்னொரு மனிதனை பழி வாங்க கூடாது என்பது ஆதியாகமத்துடைய இந்த நிகழ்ச்சியின் காலங்களிலே ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதை ஆதாம் எப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்கு பலி மூலம் உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருந்தாரோ, அதுபோல காயினும் தன்னுடைய சந்ததிகளுக்கு நீங்கள் பழி வாங்க கூடாதுங்கிறதை கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஏன்னா அவனுக்கும் பயம் என்னது, யாரும் என்னை பழி வாங்கி கூட கூடாது என்று. ஆகவே அவனுக்கு இயல்பாக இருந்த அந்த பயத்தின் அடிப்படையிலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவன் சொல்லியிருக்கலாம், நீங்கள் யாரையும் பழி வாங்க கூடாது என்று. ஆனால் அந்த கட்டளையை மீறி, அதாவது தன்னுடைய காயின் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்த அந்த கட்டளையை மீறி இவன் என்ன செய்திருக்கிறான், லாமேக்கு பழி வாங்கியிருக்கிறான். அதனால அந்த பழி வாங்கின எண்ணத்தை அவன் எப்படி சொல்றானா, இது ஒரு பாட்டாக பாடினான் என்று சொல்றாங்க. சிலர் சொல்றாங்க இது எபிரேய மொழியிலே படிக்கும் போது அது ஒரு பாடல் வடிவிலே அது வருகிறது என்று. அப்படியானால் என்ன பாடல் என்றால், அவன் தன்னைத்தானே போழ்த்தி பாடுகிறான். எப்படி பாடுகிறானா, அந்த பாட்டுடைய உண்மையான பொருள், நான் பிறரை பழிவாங்கினேன் அப்படின்னாலே நான் கடவுளுக்கு சமமானவன். என்னது பழி வாங்குதல் எனக்குரிய என்பது ஆண்டவருடைய நியதி. இப்ப நானே பழி வாங்கி இருக்கிறேன், அப்ப நான் யாரு? அவன் தன்னை கடவுளுக்கு ஒப்பாக பேசுகிறான், அவ்வளவு பெருமை பேசுகிறான். இது எதை காட்டுகிறது என்றால், தேவனை விட்டு விலகி செல்கிற மனிதனுடைய சந்ததி டெக்னாலஜிக்கலி எவ்வளவு வளர்ந்தாலும் தேவனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தூரம் போய்கொண்டே இருக்கிறார்கள். இல்ல, தன்னையே தேவனாக ஒப்பிடக்கூடிய அளவு வர்றான். ஆதாம் வந்து சாத்தான் என்ன சொன்னான்? நீ தேவனாக உன்னை மாற்றுகிறேன் என்று. ஆகவே அந்த தேவனுக்கு விரோதமாக மனிதன் தன்னை தேவனாக கருதுகிற அந்த தவறான சித்தாந்தம் அதுவும் ஒரு பக்கத்துல வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, இன்றைக்கு கூட நம்முடைய டெக்னாலஜியில பார்க்கும்போது எந்தெந்த சமுதாயங்களிலே டெக்னாலஜி வளர்கிறதோ அவர்கள் தங்களை கடவுளாக கருதுகிறார்கள். அதிகமாக டெக்னாலஜி அறிவு வளரும் போது மனிதன் தன்னை கடவுளுக்கு சமமாக ஒப்பிடுகிறான். அதுவும் இங்கதான். இதிலிருந்து அந்த பிரின்சிபலை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே அவன் இன்பணமாக தன்னை குறித்து பெருமையாக பேசுகிறான், பெருமையாக பாடுகிறான். அடுத்து 25, 26 வசனங்கள். அடுத்து, பின்னும் ஆதாம் தன் மனைவி அறிந்தான். அவள் ஒரு குமாரனை பெற்று காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். சேத் என்பதற்கு பொருளாக கொடுத்தல், பதிலாக அல்லது வைத்தல் என்று பல பொருட்களை சொல்றாங்க. அது சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். இந்த இடத்துல தொழுது கொள் என்கிற வார்த்தையை சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, it is equal, அதாவது இந்த இடத்துல ஆராதித்தார்கள் என்று பொருள் கொள்ளலாம். ஆனால் ஒரு அறிஞர் இவ்வண்ணமா சொல்றாரு, அந்த தொழுது கொள்ளுங்கிற வார்த்தையை அறிவித்தார்கள் பொருளிலே அது வருகிறது என்று சொல்றாங்க. அப்படின்னா இந்த சேத்துடைய வம்சத்தார் தேவனை குறித்த செய்தியை பிறருக்கு அறிவித்தார்களாம். அப்ப யாருக்கு அறிவித்திருக்க வேண்டும்? ஒருவேளை காயினுடைய சந்ததிக்கு அறிவித்திருக்கலாம்.
அப்படி ஒரு கருத்து இருக்கிறது. தொழுது கொண்டார், அதாவது நம்ம அப்படின்னா நம்ம என்ன புரியணும்னா, they worship the Lord and they proclaim the Lord. கர்த்தரை அவர்கள் ஆராதித்தார்கள், கர்த்தரை அவர்கள் அறிவித்தார்கள், சக மனிதனுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். ஒருவேளை காயினுடைய சந்ததிக்கு அறிவித்திருக்கலாம். ஆனால் காயினுடைய சந்ததி ஏற்றுக்கொண்டார்களா? அப்படி இல்லை. அதை நம்ம 6ஆம் அதிகாரத்தில் வரும்போது அதை நாம் பார்க்க முடியும்.